கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும் ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும் நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம் எல்லா கேள்வி கேட்டு தெளிவாக அதுக்கு தான் சத் சங்கம் என்னுடைய நோக்கம் எல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும் அவ்வளோதான் எப்போதுமே என்ன நினப்பில் இருக்குண்ணா நாளைக்கு பத்து மணிக்கு ஒரு ஃபிகர் வருதுன்ட்டு தூங்கறதா நீங்கள் பொம்பளை தானே ஃபிகர் தானே வருதுங்க ஆம்பளை இருந்தாலும் பொம்பளை இருந்தாலும் பால் உணர்வு ஒன்று தான் எனக்கு ஒரு ஆம்பளை வரேன்ட்டா என்ன பிரச்சனை இதுதான் உண்மை இதுதான் தில்லு அவ்வளோதான் டேய் உனக்கு இருக்கிற ஆசை எனக்கும் இருக்குதுன்ற ஒரு பொம்பளை உண்மை தானே நீங்கள் மறுத்து வச்சுக்கிறீங்க மறைச்சி வச்சுக்கிறீங்க பொய் சொல்லி வச்சுக்கிறீங்க அதனால் அவ்வளோ மயங்கி போய் பயந்து போய் சொல்லாமக்கிறா இவ்வளோ தான் விஷயம் பொம்பளைங்க ரொம்ப நல்லவளுங்க எதையும் சொல்ல மாட்டாளுங்க பாட்டு வர எது இருக்கு ஆறுமது ஆயம் இல்லை அது சேரும் கடலும் ஆயம் இல்லை ஆயம் எது ஐயா ஏதா பொம்பளை மனுஷன் தேர்ந்து பார்த்தா ஆயமா இருக்கா எல்லாம் குப்பை தான் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தேவை ஒன்று தான் என்னதான் என் தேவையை தீக்கிறதுக்கு ஒன்று கிடைக்க போகுதுன்னா எனக்கு என்ன ஆகலை லாட்டிக்கிட்ட வச்சிருச்சு நிறைய பணம் வந்துச்சு இல்லை கல்யாணம் தேதி வச்சுட்டாங்க நாட்கள் நகராதோ பொழுதும் போகாதோ மாலை என்னை வாட்டுது எனக்கு ஜுவரமே வந்துச்சு அதுக்கு பேர் கல்யாண ஜோரமா அதுக்கு போயிட்டு ப அந்த மட்டை கிட்டே பட்டையெல்லாம் சொன்னார் அவரு ஒரு சித்த வைத்தியர் அதை போட்டு குச்சேன் ஏன் பா பொண்ணு உன்னோட பெருசாக இருக்குமா உண்டாக இருக்குன்னு போய் பிரியான்னு கேட்டேருவரு என்ன எங்கள் மாமா பொண்ணு தான் சார் கல்யாண ஜோரம் சில பேர் எக்ஸாம் ஃபீவர் வரும் நாளைக்கு பரீட்சைன்ட்டு உன்னே இப்போ என்ன கேள்வி கேட்டாங்கன்னா இறை நினைப்போடு இருப்பது எப்படின்னு நான் என்ன சொல்லுங்கிறேன் ஃபிகரு ஐட்டம் இல்லை இதெல்லாம் உன்னால் நினைச்சனே இருக்கும்போது இல்லை நாளை பிரச்சனை என்ன பறிச்சுன்னா ஒன்று நினச்சினே இருக்க முடியுது பொம்பளை ஊற்றி வரேன்னா நினச்சேன் இருக்க முடியுது பணம் வந்தால் சந்தோஷமாக இருக்க முடியுது எல்லாம் முடியுது தானே இதெல்லாம் எதனால் ஆனது ஏதோ உடல் தேவை தீக்கிறது ஒரு பொம்பளை வரா பறிச்ச வரப்போது வாழ்க்கையில் முன்னேறணுன்னா அது ஒரு சந்தர்ப்பம் இதை ஜெயிச்சு அமைச்சா தான் முன்னேறணுன்னு உனக்கு ஜுரம் வர அளவுக்கு அதையும் நினச்சினுக்கிறேன் கல்யாணம் வாழ்க்கை என்ன ஆகும்போது என்ன பண்ண போகிறோமோன்னு ஒன்று ஃபீவர்லாம் வருது கடவுள் நெனைப்பு ஏன் வரல ஏன் வரல எப்போவுமே ஏன் எனக்கு கடவுள் நினப்பு வரல தெரிய நம்பனே சந்தேகப்பட்டேன் இதுதான் பண்ணுங்கிறனே தவிர என்ன பண்ண தெரியாது கடவுள் எனக்கு சரியாது தெரிஞ்சிச்சேன்னா அதாவது நாளைக்கு ஃபிகரோ இது பாயோ பாய் ஃப்ரெண்டோ இல்லை கேர்ள் ஃப்ரெண்டோ வராங்கன்னா எப்படி நீ ஆகி அதே நினப்பில் இருக்கிறியோ அந்த மாதிரி உனக்கு கடவுள் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த நினப்புலேருந்து வெளியே வர முடியாது அந்த நினப்பிலேருந்து என்ன பண்ண முடியாது எல்லா செயலுக்கும் அதை கூட்டிப்பேன் சாப்பிட்றது சிக்கனாக இருக்கும் சமைச்சது பொண்டாட்டியாக இருக்கும் நன்றி சொல்கிறது கடவுளுக்காக இருக்கும் நான் சாப்பிட்டு விற்பேன் கண்ணில் தண்ணி வந்து நிற்கும் கக்கா வரலனா கூட கடவுள் தான் இந்த ஒருத்தர் சொன்னார் இச்சா முருகா எந்த முருகா போனா முருகன் ஆமாம் ஆமாம் கடவுள் புரிஞ்சிச்சேன்னா உன்னால் என்ன பண்ண முடியாது அது நினப்ப நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறப்பதில்லை ஒருத்தன் வந்து இதை வந்து வெறும் தம்மாஸுக்கெல்லாம் சொல்ல முடியாது இதை ஏன் அப்படின்னு கேட்டால் என்னை ஆடை விட்டுட்டு தான் பண்ணுது வேடிக்கை பார்த்து நிற்கிது இங்கே நான் அசைத்தே எதுக்குள்ளே தான் அதுக்குள்ளே தான் எனக்கு புரிஞ்சிச்சின்னா கது திறக்கலைன்னா கூட கடவுள் வழி உள்ள போலன்னு நினச்சிப்பேன் புரியுதா கடவுள் கது திறந்துருக்கோம் கடவுள் நன்றி சொல்வேன் இந்த கது ஆட்டை விட்டேன்ட்டு நீ தண்டா கை வச்சு இழுத்தன்னு அவர் சொல்லவே மாட்டார்யா என்னால் இழுக்க முடிஞ்ச முதல்ல என்ன பண்ணியிருக்கேன் நான் அப்போது அது என்ன பண்ணுது எனக்கு வாய்ப்பு குத்து வேடிக்கை பார்க்குது எப்படி மறக்க முடியும் புரிஞ்சிச்சேன்னா புரியலண்ணா இப்போ ஒரு கேக்கு வந்து நாளைக்கு பாய் ஃப்ரெண்டு வரானா கேர்ள் ஃப்ரெண்டு வரேன்னா என்ன பண்ணுவ கேக்கு பாய் ஃப்ரெண்டு வந்தால் ஓகே கேர்ள் ஃப்ரெண்டு வந்தால் கஷ்டம் ஏந்தணும் ஏந்தணும் ஏந்துணும் கடவுள் பிரச்சனை வரும்போது நீ கடவுள் நினைக்கிற அது கடவுள் நினைக்கல உன் நம்பிக்கைனாலும் சந்தேகினாலும் ஆனது நான் அது இல்லை கடவுள் இங்கே தான் கடவுளுக்குள்ளே தான் நான் இருக்கிறேன் என் வாழ்க்கை முழுசும் எதுக்குள்ளே தான் போயின்னுக்குதே கடவுள் என்னுடைய அத்தனை அசையும் எங்கே தான் இருக்குதே அங்கே தான் இருக்குதுன்னு எனக்கு நான் எப்படி மறக்க முடியும் என்னால் முடியவே முடியாது இது வந்து கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது கடவுள் நினச்சினே இருக்குதுன்னு கடவுளை புரிஞ்சுக்கணும் புரிஞ்சால் மான் பண்ண முடியும் என்னால் போகிறது அழகான ஃபிகராக இருக்கும் போகிறது எப்படி இருக்கும் நன்றி சொல்கிறது யாருக்காக இருக்கும் என்ன ஆனா படிகளும் அந்த பொம்ல நான் என்ன பண்ணிக்க மாட்டேன் அப்போ என்னுடைய எல்லா செயலையும் எங்கே தான் இந்த மாதிரி நித்தி பண்ணே கடவுள் கூட்டத்தான் என்னால் என்ன பண்ண முடியாது மறக்க முடியாது அப்படின்னு நாம் வந்தாலும் அது என்ன பண்ண முடியாது அம்மா இந்த பாட்டெலாம் சொல்லுவாங்க உள்ளங்கையில் ஓரைந்த என்ன காய் அப்படிலாம் சொல்லுவாங்க உன் பாதம் இடறாதபடி இப்படிலாம் சொல்லி வச்சுருப்பாங்க அப்படி பார்க்குது இதெல்லாம் சும்மா இல்லை கடவுளுக்கு கையெல்லாம் கிடையாது கடவுள் வெற்றிடமாக இருந்துகின்னு என்னை உள்ளே வச்சு என்ன பண்ணுக்குதே கடவுள் என்னால் எங்கே போக முடியாது எஸ்கேப்பே ஆகவே முடியாது எங்கே தாங்கிறேன் நான் அப்புறமா எப்படி அதை மறந்து இருக்க முடியும் நினைக்கிறத பற்றியே அக்கற இல்லை இங்கே எனக்கு மறந்தா தானே நினைக்கணும் மாமா மாமாவுக்கே மறந்தா தான் கடவுளுக்கே எப்படி மறக்க முடியும் நினைக்கிறதெல்லாம் இல்லை மறக்கவே முடியாது எழுந்த கடவுளுக்குள்ளே தான் எழுந்தேன் தூங்குனேன் எங்கே தான் தூங்கினேன் கடவுளுக்குள்ளே தான் தூங்கினேன் உன் இருப்பின் அத்தனை ரகசியமும் யார்கிட்ட தான் கடவுள் கொடுதான் அந்த ரங்கம் யாவும் அந்த ரங்கன் அறிவான் அதுதான் வைகுந்தமே அதுதான் வைகுந்தமே வைகுண்டன்னா வேற எங்கேயோ இருக்குதுன்னு வச்சுக்கிறேனுங்க உன்னை வச்சுன்னுக்குது குண்டத்துக்குள்ள எங்க தாங்கிற நீ உன் அத்தனை செயலை எங்கே தான் நடக்குதே அப்புறமா ஏன் நினைக்கணும் உனக்கு தெரியாது அதனால் உனக்கு நீ என்ன பண்ணுறன்னா இப்போ என்ன நினைக்கத்தே எப்படின்னு அது மாதிரி மந்திரமா சொல்லணும் கண்டிப்பாக நீ அங்கே தாங்கிற தே நீ அங்கே தாங்கிற தே யாரை பார்த்தாலும் நீ அங்கே தாங்கிற தேக்கு அப்படித்தான் மந்திரங்களை சொல்லி கொடுத்துறான் எங்க பார்த்து வேலை வாழ்க்கை வெண்டக்காய் வெங்காயம் பச்சை மிளகா தக்காளி மீன் காம்பினேஷன் மட்டும் கருவடை தயிர் சொல்கிற போகிறீங்க ஐயா எதனால் ரெண்டு வார்த்தையை சொல்லிக்கிறாரு வாழ்க்கை வெண்டைக்கான்ற மாதிரி தயிர் வேண்டு கருண் கருவாடுன்னு மட்டும் சொல்கிற போகிறீங்க ஒத்து வராதாம்மா தயிர் நெத்திலும் மீன் நல்லாயிருக்கும் எதுக்குன்னா எந்த பார்த்தீங்கன்னாலும் காமனசன் தான் என்கிட்ட உபதேசம் வாங்கிட்டீங்கன்னா வார்த்தைகள்லாம் கடவுள்கிட்ட தான் போய் நிற்கும் அது நீங்கள் தனியாக நினைக்கிறதுன்னு ஒன்றும் இல்லை இருக்கத்தே அங்கே தான் எங்கே தான் அங்கே தான் நின்னாலும் நடந்தாலும் போனாலும் வந்தாலும் செய்தாலும் செய்யாமல் போனாலும் எல்லாம் தான் கடவுளை நினைக்கிறதுக்கு வழி சொல்லு கடவுளை தெரிஞ்சிக்க வழின்னா சொல்கிறது இல்லை நீ தான் அழிக்க அழிக்கலைன்ட்டா எங்கள் அக்கா பேடிக்கு ஞானம் கிடையாது கூண் குருடு செவிடு இது வந்து உடல் குற்றம் பேடுன்றது மனக்குற்றம் யாரா பேடு அப்படின்னா திருநங்கை திருநம்பி கிடையாது பேடு திருநங்கை திருநம்பி கிடையாது நான் எங்கேருந்து வந்தேன்னு தெரிஞ்சுக்காத ஒருத்தங்குறவெல்லாம் யார் தான் பேடுதான் யோ வியாபாரத்துக்காக சொல்கிறியா சத்தியமாக இல்லை நான் எங்கேருந்து வந்ததுன்னு தெரிஞ்சுக்க அது ஒரு மனுஷன் யாரு தான் பேடுதான் அவனுக்கு கிடையாது அப்போ ஆம்பளைக்கு தான் அந்த கேள்வி வரும் அந்த கேள்வி வந்தால் முதல்ல அந்த வேலையை தான் பார்ப்பான் ஆண்மை மறந்துச்சேன்னா கேள்வியாக குமரி அன்னியே பார்க்க தானே அந்த மாதிரி கேள்வி எனக்கு வந்துச்சேன்னா நான் என்ன பண்ண மாட்டேன் மற்றதெல்லாம் ஆளுமா இந்த கேள்வியே அபத்தமாயிடும் ஆகிடும் நினைக்கிறதெல்லாம் இல்லை எப்பவுமே என்னதான் நினைப்பது ஒன்று அருகிலேன் நீ இல்லாது இல்லை நினைப்பது ஒன்று யார் இல்லாமல் இல்லை இல்லாமல் கிருக்கிற எல்லாம் அதோட அதோட பிரதிபலிப்பு தான் பொருள்கள் எல்லாம் அதோட பிரதி தான் இந்த ஃபோன் அதோட கிருகிற அத்தனை பொருளும் தான் அத்தனை செல்வமும் உன்னிடத்தில் நான் பிச்சைக்கு போவதில் தனியாகலாம் இல்லை உனக்கு புரிஞ்சிருந்தேன்னா உனக்கானது எல்லாம் உன்னை தேடி வரும் அதை நீ தான் கொண்டாட மறுப்ப இல்லை வானு ஒத்து வெறுப்ப அதெல்லாம் உன் விருப்பம் தான் அதே எனக்கு பிரச்சனை இல்லை பட் நினைக்கிறதுன்னு ஒன்று இல்லை அது அப்போ அங்கே தான் இருக்க முடியும் தனியாலாம் இருக்கவே முடியாது அதுதான் என்னுடைய முதல் புக்கே நன்றி உணர்வு தான் கடவுளுக்கு ஒன்றா தான் செய்ய முடியும் நான் நன்றி உணர்வு தான் சூத்துன்னு ஒன்று இல்லைனா உட்கார முடியுமான்னு பாரு அப்போ சூத்துக்கு நன்றி சொல்றேன் கீழே ஒரு ஓட்டை வச்சு மறைச்சு வச்சு குசுன்னு ஒன்று வெளியே வரலாம் நம்ம நிலமை என்ன பீன்னு வரலன்னா என்ன அது சொன்னவெல்லாம் போய் சொல்லி தெரிஞ்சுக்கிறான் இது மூக்குக்குது வாய்க்குது கடவுள் நம்புன்னு சூத்துக்குதுரா அதுக்கே என்ன நீ கடவுள் நன்றி சொல்லணும் போகிறதெல்லாம் ஒரு பக்கம் போய் நின்று டப்பா மாதிரி ஆகிட்டான் என்ன அடுத்தேன் உன் நிலமை என்ன புரிஞ்சு வச்சுக்கோ தான் அது பேர் பாதாள பைரவின்ட்டான் அது பேர் என்னவான் சூத்துலேருந்து விது கடவுள் கீழேருந்து சாணியை பிடிச்சி சாமின்னு கும்பிட்டான் திட்டலாம் ஒரு வாட்டி சந்தோஷப்பட்டுக்கலாம் சாணியில் கூட என்ன தான் விசேஷம் அப்போ கடவுள் இருக்குது கடவுள் இருக்கிறதெல்லாம் தெய்வமாக இருக்குது இருக்கிறதெல்லாம் தெய்வம்னு உனக்கு புரிஞ்சுச்சேன்னா கடவுள் எப்படி மறப்ப திரும்ப அதே தான் மறந்த தானே பொல்லாத பையா நம்மில் நம்மை கொண்ட காதல் அதை நீ ரெண்டாக பார்ப்பாயா பார்த்துக்கீங்களா பார்த்துக்கீங்களா சுடிதார் அணிந்து வந்த சொர்க்கமே புடவ கண் வந்து அப்போ சொர்க்கம் இல்லையா புடவகட்டு வந்தால் புனிதம் சுடிதார் பொண்ணு வந்தால் சொர்க்கம் ஃப்ராக் போட்ணுத்த எது வந்தாலும் கடவுள் நினைக்காம முடியவே முடியாது புரியுது என்ன சொல்கிறேன்ட்டு அதனால் தனியும் என்ன பண்ணக்கூடாது அது என்ன கேட்குறேன் அது என்ன ஒரு சாமியார் மாதிரி இருப்பான் எவனா ஏமாத்திரை விருப்பான் தெருப்பூரிக்கி இருப்பான் முள்ள மாதிரி முச்சை வைக்கிருப்பான் அவன்கிட்ட போய் கேட்டேன்னா அவனா சொல்லுவான் ஏன்னா ஒரு வார்த்தையை சொல்லி அதே சொல்லி நிறுப்பான் நான் தெளிவாக உனக்கு சொல்கிறேன் நீ இருக்கிறதே அங்கே தான் புரியல அதனால உன்னால் நினைக்க முடியல அதனால எதனா நினைக்கலாமான்னு கேட்டுன்னு கரேன் சின்ன இருக்கிறதுக்கு எதனா எதனா சொன்னாலும் என்ன பண்ணுவேன் மாத்திரை போடும்போது குரங்க நினைக்காதன்னு தகுறாயா இந்த மாத்திரை வேலை செய்யும் என்ன பண்ணா இந்த மாத்திரையை சாப்பிடும்போது நான் நினைக்க கூடாது சொல்லு இப்போ மாத்திரை பிச்சா குரங்கு நான் வராதா அவன் என்ன டெக்னிக் கருத்து இந்த மாத்திரை வேலை செய்யாதுன்னு தெரியும் உனக்கு அதுக்கு உங்ககிட்ட என்ன இருக்குது எதை நினைக்காத அதை சொன்ன என்ன பண்ணுவேன் நினைப்பேன் மாத்திரை பிரிக்கும் போது என்ன பண்ணாத கோரங்க நினைக்காதே அவ்வளோதான் உன் கதை என்ன நீ சொல்லும்போது நான் தான் உசர வாணா சார் வச்சுங்க இந்த மாத்திரை வாணா நான் இந்த மாத்திர வானா நான் எதை நினைக்கணும்னு சொல்லாம கொடு ஒரு மாத்திரை கொடுங்க நான் என்ன பண்ணலாம் எதை ஒன்னா நினச்சிக்கலான்ற ஒரு மாத்திரை கொடுங்கன்னு கேட்கணுமா இல்லையா ஏ தப்பே இவங்க பாட்டு நினைக்கிட்டே அப்படின்னு சொன்ன நமக்கு இதெண்டா சாக்குன்ட்டு சிவயோகியே நினச்சிங்க எப்போ பார்த்தாலும் சிவயோகியே சொன்னிருங்க என் ஃபோட்டோவை வச்சிங்கோ டெய்லி ஒரு முறை ஒரு வீடியோ வீடியோவை பாருங்க இதெல்லாம் சொல்லலாம் நான் அட்லீஸ்ட் என்ன பண்ணுங்கள் என் படத்தை பாக்கெட்டில் வச்சிங்கோ முஞ்சா பச்சை குத்திங்கோ உங்கள் பேரையும் மாற்றிட்டு சிவயோகி ஆக்கிங்க சொல்லமா இல்லையா கடவுள் புரிஞ்சுட்டா மறக்கவே முடியாது மறக்கவே முடியலன்னா நெனைப்பு தவிர வேறு ஒன்றுமே எல்லா செயலும் இதோட தான் இருக்கும் கடவுளோட தான் இருக்கும் நீங்கள் ஒரு குற்றமற்றவராக மாறிடுவீங்க உங்களால் கடவுள் மறந்து இருக்க முடியாது எல்லா செயலும் கடவுளோடு இருக்கும் சும்மா உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன் ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சு ஹாப்பி லைஃப் கோர்ஸ் நீங்கள் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸ் நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம் கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுன்னா பண்ணலாம் எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம் ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பங்காட்டிங்க பார்க்கலாம் வாய்ப்பை பயன்படுத்திக்க பார்த்தேன் நல்லா இருங்க சிறப்பாக இருங்க கொண்டாட்டமாக இருங்க உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது நல்லா இருக்கு நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம் நல்லது